நம்ம மாறன் சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி நம்ம வள்ளி வந்துட்டு ராகவனை பற்றின எல்லா உண்மையும் வீரா கிட்ட சொல்லிட்டாங்க. ப்ரொமோ வந்துட்டு செம மாசாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்துட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு செல்வம் வந்து தூரத்தில் வர்றதை வந்து வீரா பார்த்துடுறாங்க. ஆகா வந்துட்டு செல்வம் வந்து வராரு, இப்போ வந்துட்டு இவர்கிட்ட நம்ம எல்லா உண்மையும் கறக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நம்மளை வந்து நேரடியாக பார்த்துட்டா கண்டிப்பாக வந்து உண்மையை சொல்ல மாட்டார், ஏதாச்சும் வந்து சொதப்பிடுவார், நம்ம வந்து முகத்தை வந்து மறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டு நம்ம ஆட்டோவில் வந்து ஏற மாட்டார், நம்ம முகத்தை மறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு முகத்தை மறைச்சிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செல்வம் வந்து கேட்குறாரு பக்கத்தில் ஆட்டோ வருமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கே நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்க ஏரியா வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா சரிப்பா உட்காருங்க நானா கொண்டு போய் விடுறேன் அப்படின்ற மாதிரி தான் வீரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து அந்த ஆட்டோவில் ஏறி உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வீரா வந்துட்டு ஓட்டிகிட்டு தான் போயிட்டுருக்காங்க. திடீர்னு வந்துட்டு நம்ம செல்வத்துக்கு வந்து ஃபோன் வருது. அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அட்டன் பண்ணி அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து வீரா வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சரி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்காக தான் இருக்காங்க. இவனை பிடிச்சாதான் வந்து எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அந்த செல்வம் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்டா தெரியாதத்தனமாக ஒரு விஷயத்த பார்த்து தொலைச்சிட்டேன்டா, அது பார்த்து அந்த பாண்டியனோட விவகாரம் தான், அதை வந்து நான் பார்த்துட்டேன், அதுலேருந்து எனக்கு வந்து காசு வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டது அவங்க ஆப்போசிட்டில் உள்ள அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு என்னடா சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான்டா ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு, பாண்டியனை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, இதை வந்துட்டு நான் பார்த்துட்டேன், அதை வந்து அதுக்கு வந்து ராகவன்கிறவர் வந்து எனக்கு வந்து பணம் நிறையா கொடுக்குறாருடா, அதை வச்சு தான் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். செம்மையாக இருக்குது எனக்கு, நான் என் லைஃபெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு, நான் வந்து ஜாலியாக வாழ்ந்துட்டுருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் எப்போ காசு கேட்டாலும் அவர் வந்துட்டு பேங்கு மாதிரி எனக்கு, நான் எப்போ காசு கேட்டாலும் அவர் வந்து நோட்டை எண்ணி எண்ணி எனக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. இதை விட எனக்கு சந்தோஷம் வந்து வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லடா, ஜாலியாக வாங்குறேன், ஜாலியாக செலவு பண்ணுறேன், குடிக்கிறேன், என்ஜாய் பண்ணுறேன், நான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. ஓ இப்படி தான் போகுதா, காசெல்லாம் வாங்கிட்டு எல்லா வேலையும் நீ தான் பண்ணுறியா அப்படின்ட்டு வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டே தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம மாறனை காமிக்கிறாங்க. மாறன் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டு அவங்க அம்மாவோட இடத்துல போயிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை, நான் ராகவனுக்காக தான் பழியை ஏற்றுக்கிட்டேன், ஆனால் வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு, அப்பாவும் என்னை வந்து ரொம்ப தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, வேறு யாருமே வந்துட்டு என்னை நம்பலை அப்படின்ற மாதிரி தான், அதுவும் நான் வந்து பிளான் பண்ணி பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாக்கியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீராவும் ஆட்டோவில் வந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. வீரா வந்து நினைக்கிறாங்க, இவன் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டு இவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கானே, இவனை இப்போயே பிடிச்சி கேட்கலாம், ஆனால் கேட்டால் இவன் வந்துட்டு எங்கே உண்மையை சொல்லிட போகிறான், கண்டிப்பாக வந்துட்டு நம்மள்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் ஏதாவது பிளான் போடுவான், கண்டிப்பாக வந்துட்டு உண்மையை சொல்ல மாட்டான், இவனை வந்து நம்ம வேறு வழியில தான் வந்து டீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
அவங்க சொன்ன ஏரியா வந்தோடனே செல்வம் இறங்கி போயிடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரா வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இவர் வந்துட்டு அவங்க அம்மாவோட பிளேஸில் வந்து நின்று அழுதுட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டு அதுக்கப்புறம் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப தள்ளாடி தள்ளாடி வர்றாரு. ஏன்னா ஃபுல்லாக வந்து குடிச்சிருக்கிறதுனால வந்து அவர் அப்படி வர்ற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வீரா வந்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் வந்துட்டு மாறனை வந்து கூப்பிடுறாங்க. மாறனை பார்த்து கூப்பிடுறாங்க, வந்து ஆட்டோவில் ஏறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மாறன் வந்து சொல்கிறாரு, ஐயோ என்கிட்ட இப்போ வந்து காசே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஃபஸ்ட்டு வந்து வண்டியில் ஏறு, உன்னை கொண்டாந்து நான் வந்து வீட்டில் விட்றேன் அப்படின்ற மாதிரி தான் வீரா சொல்கிறாங்க. மறுபடியும் இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்துட்டு வண்டியில் ஏறி உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. அவர் ஏதோ உளறிட்டே வர மாதிரி இருக்குது. பின்னாடி உட்காந்துருக்காரு. வீரா வந்துட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு தான் வர மாதிரி இருக்குது. அவங்க வந்து வர்ற நேரத்தில் வந்துட்டு எதிர்பாராமல் வந்துட்டு ஒரு தள்ளுவண்டி கடை வந்து போட்டு வச்சுருக்காங்க. திடீர்னு வந்துட்டு அவங்க வேறு யோசனையிலே வந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படி இப்படின்ட்டு நான் அந்த திங்கிங்லேயே வர்றதுனால அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அவங்களுக்கு இதாகிடுது. உடனே வந்துட்டு அந்த வண்டியில் வந்து விட்டுட்டு மோதிடுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. மோதினோடனே வந்துட்டு அந்த அவங்க கடையில் உள்ள பொருள் எல்லாமே வந்துட்டு கீழே விழுந்து உடஞ்சிருது. உடனே வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. உடனே வீரா வந்து தள்ளி நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணுறது இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு யோசிக்கும் பொழுது நம்ம மாறன் வந்துட்டு பார்த்துடுறாரு. இதை பார்த்ததும் வீராவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் வீரா இன்வால்வ் ஆனானா அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்ட்டு வந்து நம்ம மாறன் தான் யோசிக்கிறாரு. யோசிச்சு அந்த வீராவோட காக்கி சட்டையை வாங்கி இவர் போட்டுக்கிறாரு. போட்டுக்கிட்டு அந்த இடத்துல போய் நிற்கிறாரு. அதை பார்த்ததும் இவன் தான் வந்து விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போட்டு வந்து நம்ம மாறனை அடிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதை பார்த்ததும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓடி போய் தடுக்கிறாங்க. அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதுக்கப்புறம் மாறனும் சொல்கிறாரு, நான் ஏதோ தெரியாமல் கொண்டாந்து விட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்போ ஏதோ 2000 3000 பணம் கொடுக்குற மாதிரி தான் காமிக்கிறாங்க. பணம் கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்த விட்டு வர மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வீரா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு நாம தான் வந்து வண்டியை விட்டு அந்த கடையை வந்துட்டு மோதணும், அந்த கடை மேலே வந்துட்டு மோதணும். ஆனால் மாறன் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் அவன் அந்த சட்டையை எடுத்து போட்டுட்டு அவன் போய் அங்கே நின்று அடி வாங்குறான், நம்மளுக்காக திட்டு வாங்குறானே, இது என்ன கணக்குன்னு ஒன்றுமே புரியலையே. ஏன் அன்னைக்கு வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து பணம் எடுத்ததை வந்துட்டு 5 லட்சம் பணத்தை இது பண்ணதை வந்துட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு அன்னைக்கும் ஒத்துக்கிட்டான். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணியிருக்கான். அன்னைக்கு அவங்க ராகவன் 10,000 வாங்கினதையும் நான் தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி ராகவன் மாமா மேலே தப்பே இல்லாத மாதிரி அந்த பழியும் இவனே ஏற்றுக்கிட்டான் அப்படின்றது வந்து இவங்களுக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ வேலை இவன் பண்ணியிருக்கான், ஏன் வந்துட்டு அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணது கூட நம்ம ராகவன் மாமாவுக்காக நான் தான் பண்ணேன்னு இவன் எதுக்காக சொல்லியிருக்கக்கூடாது? கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவன் இந்த அளவுக்கு இருக்கான்னா கண்டிப்பாக, ஏன்னா இவனோட எண்ணமே இவன் வந்து ரொம்ப நல்லவன், ஆனால் வந்து மற்றவங்களுக்காக இவன் வந்து இந்த அளவுக்கு உதவி பண்ணுறான் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து கண்டிப்பாக இவன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கணும். எனக்கு டவுட்டு இருக்குது அப்படி தான் தோணுது, ஆனால் என்னென்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம வீரா. வீராவுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சந்தேகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மாறனை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க.
உள்ளே வந்துட்டு அவரோட ரூமில் வந்து மாறனை படுக்க வைக்கிறாங்க. அவர் வந்து புலம்பிக்கிட்டே இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டியா, அமைதியாக படு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறனை வந்து அமைதியாகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீரா தனியாக வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதில் வந்து மாறன் மேலே எந்த தப்புமே இருக்காது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ராகவன் மாமா தான் இந்த ஆக்சிடெண்ட்டை வந்து பண்ணியிருக்கணும். தேவையில்லாமல் வந்துட்டு நம்ம மாறனை வந்து பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படி இப்படின்ட்டு அவங்க வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த சாட்சிக்காரனை எப்படியாவது கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அவனும் வந்து உஷாராயிடுவான். நான் ஸ்ட்ரெயிட்டாக அவன்கிட்ட கேட்டிருந்தேன்னா அவனோட வேலையை அவன் காமிச்சிட்டு அவன் போயிருப்பான். அதனால தான் இதை வந்து பொறுமையாக அந்த விஷயத்தை வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தேன். ஆனால் மாறன் இப்போ நடந்துக்கிட்ட விஷயம் எல்லாமே பார்க்குறப்ப பார்த்தா கண்டிப்பாக இந்த ஆக்சிடெண்ட்டை வந்து நம்ம ராகவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நம்ம வீரா வந்து யோசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி, எதுவாக இருந்தால் தான் என்ன, இனிமேல் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது, ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம வந்து வள்ளியம்மா கிட்டே கேட்டுற வேண்டியதான். ஏன்னா வள்ளியம்மாவுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்காது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த பசங்க வந்துட்டு வள்ளியம்மாட்ட சொல்லி தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு முடிவுக்கு வராங்க நம்ம வீரா. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளியை பார்க்குறாங்க. வள்ளியை பார்த்ததும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு. பாத்தியா மாறன் வந்து அவனை வந்து நீ வந்து பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனைனா அவன் எப்படி வந்து நிற்கிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அது எவ்வளோ ஒரு பெருமையான விஷயம் தெரியுமா, உன்னை வந்து விட்டு கொடுக்குறானா, உன்னை வந்து தான் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனோடனே ஓடி வந்து எப்படி உதவி பண்ணுறான் பாரு அப்படின்ற மாதிரி தான் வள்ளி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்டதும் நம்ம வீரா வந்து வள்ளிக்கிட்ட கேட்குறாங்க, நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன வீரா எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து கேட்டுட்ருக்காங்க. இல்லை இல்லை, இன்னைக்கு வந்துட்டு இது பொருளெல்லாம் உடைச்சது வந்து அந்த ஆட்டோ வந்து மோதினதை வந்து நான் தான், அப்போ வந்து மாறன் வந்துட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு பழியை ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி அன்னைக்கு கார்த்தி வந்து 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்த போயும் அதை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்டேலாம் வந்து அவங்க வந்து கெட்ட பேர் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே திட்டு வாங்கினாங்க. ராகவன் மாமா 10 லட்சம் எடுத்ததையும் வந்துட்டு தான் தான் எடுத்தேன் அப்படின்னு வந்து எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. யார் என்ன தப்பு பண்ணாலும் இவங்க போய் நான் இதை வாண்டடாகவே வந்து போய் இன்வால்வ் ஆயிடுறாங்க. நான் தான் இதை பண்ணேன், நான் தான் போனேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க வந்து எல்லா பழியும் ஏற்றுக்கிறாங்க. ஒரு வேளை வந்துட்டு அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணது வந்து ஏன் ராகவன் மாமாவாக இருக்கக்கூடாது, அதுக்காக நம்ம மாறன் ஏன் பழியை ஏற்றிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வீராவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு போலயே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன வீரா பேசிகிட்டு இருக்க நீ, அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்காது, அது வந்து மாறன் தான் இது வந்து அவங்க ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சும்மா நிறுத்துங்க வள்ளியம்மா, எனக்கு வந்து எதுவும் தெரியாதுன்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காதீங்க, எனக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும் தான், நான் வந்து தெரிஞ்சதுனால தான் வந்துட்டு எல்லாத்தையும் விசாரித்து எனக்கு வந்து தெரிஞ்சதுனால தான் வந்துட்டு உங்ககிட்ட இவ்வளோ தைரியமாக வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் வந்துட்டு சும்மா எனக்காக எல்லாம் வந்து நடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க வீரா. அதை கேட்டதும் வள்ளி வந்துட்டு ஆஹா வீராவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போயிட்டு நம்ம என்ன சொன்னாலும் வந்துட்டு அவள் கேட்க மாட்றாளே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீரா சொல்கிறாங்க, உண்மையை சொல்லுங்கள், இதே வந்துட்டு உங்கள் பொண்ணு உங்கள் புள்ள அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சொல்லியிருக்க மாட்டீங்களா, நான் வந்து உங்கள் பொண்ணாக இருக்கிற இடத்துல இருந்து என்னோடய புருஷன் வந்து தப்பே பண்ணலை, அவன் மேலே வந்து ஒரு பொய்யா ஒரு பழியை போடுறாங்க. உங்கள் அப்படிங்கிறப்போ வந்துட்டு நீங்கள் வந்து உண்மையை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அது இதையும் சொல்லி வந்து சென்டிமெண்ட்டாக வந்து நம்ம வீரா வந்து கேட்குற மாதிரி தான் இருக்குது. இதை கேட்டதும் நம்ம வள்ளிக்கு வந்து குற்ற உணர்ச்சி ஆகிடுது. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு அவங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுமே வந்து சொல்ல முடியலை. மாறன் கூட ஒரு டைம் வந்து கேட்டிருக்காரு, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே நீ வந்து வீரா கிட்ட சொல்லி என்னை வீராவையும் சேர்த்து வைக்கக்கூடாதா அப்படியெல்லாம் வந்துட்டு மாறனும் வேற வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்கானே, நம்ம வந்து அப்போவே நம்ம வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு தான் போனோம். ஆனால் வந்துட்டு இந்த பொண்ணு அதை மாறன் வந்து அதை தடுத்துட்டான். அன்னை இல்லை என்னை விட்டுருந்தானா நான் அன்னைக்கே சொல்லியிருந்திருப்பேன். இருந்தாலுமே எனக்கு இப்போ வரைக்கும் அது ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. இவ வேற இப்படி கேட்குறாளே, இவ சொன்னோம்னா அதோட ராகவன் வாழ்க்கை அப்போ என்ன ஆகும், நம்ம ராகவனை பற்றி சொல்லக்கூடாது அப்படி நம்ம மீறி சொல்லிட்டோம் அப்படின்னா அப்போ கண்மணி வந்து ராகவனை விட்டு போயிடுவா. பழையபடி அந்த அந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிற மாதிரி நினச்சி பார்க்குற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன வள்ளியம்மா யோசிச்சுட்டே இருக்கீங்க, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எந்த ஆன்சருமே பண்ணாமல் நீங்கள் பாட்டும் யோசிச்சுட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி தெரியல. இல்லை வீரா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அன்னைக்கு வந்து ஆக்சிடென்ட் பண்ணது வந்து கண்டிப்பாக மாறனாக தான் இருக்கும், ஏன்னா ராகவன்லாம் கிடையாது. அப்போ இவ்வளோ விஷயத்துக்கு வந்து மற்றவங்களுக்காக அவர் வந்து உதவி பண்ணுறாரு, அப்போ அன்னைக்கு மட்டும் ஏன் அப்படி பண்ணியிருக்க மாட்டார்? எனக்கு என்னமோ இங்கே நான் நடக்கிறது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்துட்டு ராகவன் மாமா தான் குற்றவாளியாக இருப்பாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவரோட நடவடிக்கையே சரியில்லை, எதுக்கு எடுத்தாலும் திரு திருன்னு முழிக்கிறாரு, ரொம்ப பயத்தோடே இருக்கார், எல்லாமே வந்துட்டு அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு மாறன் வந்து இதை வந்து பண்ணியிருக்க மாட்டான், இதை வந்து ராகவன் மாமா தான் பண்ணியிருப்பார், எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வள்ளி மறுபடியும் சரி வேறு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. நம்ம வீரா ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்குறாங்க, சொல்லுங்கள் இப்போயாவது உண்மையை சொல்லுங்கள் வள்ளியம்மா, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப வேறு வழியே இல்லாமல் வந்துட்டு நம்ம வள்ளி வந்து சொல்லிடுறாங்க எல்லா உண்மையும், அங்கே நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஆமாம் வீரா, அன்னைக்கு நடந்தது வந்துட்டு அன்னைக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் வந்துட்டு நம்ம மாறன் கிடையாது, ராகவன் தான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வீராவுக்கு ரொம்ப பதட்டமாகிடுது, ரொம்ப யோசிக்கிறாங்க, ரொம்ப அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் வீரா, நான் வந்து இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு இந்த மாறன் வந்து என்னை சொல்லவே விடலை, என்னை வந்து தடுத்துக்கிட்டே இருந்தான். ஏன்னா நான் வந்துட்டு ராகவனோட வாழ்க்கையை நான் யோசித்து பார்த்தேன், ராகவனுக்கு கண்மணிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்துட்டு இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் வந்துட்டு இப்போ நீ வந்து கேட்குறப்ப என்னோடய பொண்ணாக நினச்சி நீ கேட்குறப்ப என்னால் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு அம்மா வந்து எல்லா உண்மையும் வந்து மறைக்க முடியாதுல்ல, அது மாதிரி உன்கிட்ட என்னால் மறைக்க முடியலை, வேறு வழி இல்லாமல் தான் நான் வந்து சொல்லிட்டேன். என்னை வந்து இவ்வளோ நாள் சொல்லாததுக்கு என்னை தப்பாக எடுத்துக்காத வீரா, என்னை வந்து மன்னிச்சிட்டு வீரா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்க அப்போவும் இவங்களுக்கு வந்து எதுவுமே புரியலை. அதுக்கு எதுக்காக இப்போ வள்ளியம்மா இவ்வளோ பெரிய பழியை வந்து அவர் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, உன்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தான், நாளைக்கே வந்துட்டு ராகவன் தான் எல்லாம் கொலை பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு ராகவனை வந்து உங்கள் அக்கா ஏற்றுருந்துருப்பாங்களா, நல்லா நீயே நினச்சி பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அவன் வந்துட்டு எந்த தப்பும் பண்ணலை, மாறன் பண்ணதுனால தானே சரி உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு கண்மணிக்கு வந்திருக்கு, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்மணிக்கு வந்திருக்கு. இதே வந்துட்டு ராகவன் தான் இந்த தப்பை பண்ணது அப்படின்னா அவன் கூட சேர்ந்து அவள் வாழ்ந்திருப்பாளா? இந்நேரம் வந்து டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவள் பாட்டிலையும் கிளம்பி போயிருப்பா. உங்கள் மாமனார் என்ன பண்ணியிருப்பார், எங்கள் அண்ணன் அவர் வந்துட்டு ராகவன் மேலே ரொம்ப அவர் மூஞ்சிலே முழிச்சிருக்க மாட்டார். இவ்வளோ பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம அண்ணனோட வாழ்க்கை வந்து போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்துட்டு பழியை வந்துட்டு தான் மேலே வந்து மாறன் ஏற்றுக்கிட்டான், வேறு வழியே இல்லாமல் தான் வந்துட்டு மாறனை வந்து ஏற்றுக்க வேண்டிய நிலைமையாக போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இது தெரியாமல் மாறனை வந்து நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கோமே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா நடந்தது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மாறனை எத்தனை டைமில் எவ்வளோ தடவை நம்ம வந்து அவமானப்படுத்தியிருக்கோம், ஆனால் அப்படி இருந்தும் வந்துட்டு அவன் வந்து எதுவுமே இன்ன வரைக்கும் உண்மையை நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்போ நாமளாக கண்டுபிடிச்சி நாமளாக கேட்டப்போ தான் வள்ளியம்மாவும் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் மாறன் வந்து இவ்வளோ குடிச்சிருந்தும் வந்து உண்மையை வந்து அவன் என்றைக்குமே சொல்லவே இல்லையே. அவங்க அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஏன் நம்ம அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இருந்திருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து நம்ம வந்து தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ட்டு வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. மறுபடியும் அவங்க ஒரு முடிவுக்கு வர மாதிரி தான் இருக்குது. இனிமேல் வந்துட்டு நம்ம வந்து எதையும் பற்றி யோசிக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிரச்சனையில் உண்மையான குற்றவாளி ராகவன் தான் அப்படின்றத வந்து நம்ம கோர்ட்டில் வந்து ப்ரூஃப் பண்ணிவிட்டு நம்ம மாறனை வந்துட்டு கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரணும். தப்பு பண்ணாதவங்க வந்து என்றைக்குமே தண்டனை அனுபவிக்கக்கூடாது, தப்பு பண்ணவங்க மட்டும்தான் தண்டனை அனுபவிக்கணும். நம்ம அண்ணனை வந்து கொலை பண்ணது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ராகவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணது. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு மாறன் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? அவன் வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கவே கூடாது. இதுக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் இப்போ தான் வந்துட்டு எனக்கு கன்ஃபார்மாகவே தெரியுது. அதனால் வந்துட்டு நான் எக்காரணத்தை கொண்டும் மாறனை வந்துட்டு எந்த தண்டனையும் வந்து நான் அனுபவிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வீரா வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முடிவெடுத்து சரி இது வள்ளி வந்துட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டிடுறாங்க, கொட்டி தீர்த்துடுறாங்கன்னு கூட சொல்லலாம். வீரா கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க மனசு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது. இருந்தாலுமே ராகவனை பற்றியும் யோசிக்கிறாங்க. இதனால ராகவனுக்கு எதுவும் பிரச்சனை வருமா என்ன, வீரா வந்து கண்மணிக்கிட்ட சொல்லிடுவாளோ இல்லை நம்ம அண்ணன்கிட்ட சொல்லிடுவாளோ, என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம வள்ளி வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு வீரா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, கண்மணிக்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்றத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.